பாருங்க, அந்த வசனம் பாருங்க. யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து, சங்கீதக்காரர் எழுதுகிறார், யாக்கோபின் தேவனை என் துணையாக கொண்டிருந்து என் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். எப்ப நம்பிக்கை வரும் தெரியுமா? இங்க வசனம் தெளிவா சொல்லுது, யாக்கோபின் தேவனை நம்ம துணையாய் கொண்டிருக்க வேணுமா? நான் சொல்லுகிறேன், உங்களுடைய துணை இரவும் பகலும் உங்களோடு கூட இருக்கும்போது, ஏற்றத்தில் அந்த துணை உங்களோடு கூட இருக்கும்போது, இரக்கத்தில் அந்த துணை உங்களோடு கூட இருக்கும்போது, உங்கள் அழுகையில இந்த துணை இருக்கும்போது, உங்களுடைய தனிமையின் பாதையில இந்த துணை இருக்கும்போது, உங்களுடைய வலியில வேதனையில எல்லா விதமான சூழ்நிலையில அந்த துணை உங்களோடு கூட இருக்கும் போதுதான் அந்த துணை மேல உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது அருமையா எழுதியிருக்கிறார், கர்த்தர் மேல, இயேசு கிறிஸ்து மேல உங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டுமானால் நீங்க அவரை நீங்க என்ன செய்யணும்? துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மணவாளனே, மணவாட்டியாகிய என் இயேசு ராஜாவை நீ துணையாக ஏற்றுக்கொண்டால் நீ பாக்கியவானாயிருவாய். நீங்க துணையா ஏற்றுக்கொண்டாதாங்க நம்பிக்கை வரும். இன்னைக்கு அதான் சொல்றேன் பாருங்க, யாருக்கும் அது துணையா ஏற்றுக்கொள்ள முடியல. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நூறு வயதுல குழந்தை, ஆண் குழந்தையை கையில வாங்குறாரு அப்படின்னா எப்படி? சாராளுக்கு நம்பிக்கை இல்ல, ஆனா ஆபிரகாமுக்கு நம்பிக்கை இருந்தது. குழந்தை என் தேவன் தருவார், வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக செய்வேன் சொன்னவர் தருவார், எனக்கு ஒரு குழந்தையை தருவார். எப்படி அந்த நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா, கர்த்தரை தன்னுடைய துணையாக ஆபிரகாம் கொண்டபடியினால் அந்த நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை ஆபிரகாமை பாக்கியவானாய் மாற்றியது. இன்னைக்கு நம்ம ஆபிரகாமின் மகன், ஆபிரகாமின் பிள்ளையாண்டான்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ற அளவுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லுகிறோமே, எப்படி உண்டாச்சு? துணையாக கொண்டிருக்கணும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏன் வந்து நம்பிக்கை ஆண்டவர் மேல இல்லை அப்படின்னா, நீங்களும் நானும் கர்த்தரை துணையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்க துணை யாருன்னு கேட்டா ஆண்டவர் சொல்ல மாட்டீங்க. ஆபத்து காலத்துல மட்டும்தான் ஆண்டவர் தே- தேடணும் அப்படின்னு அது துணையாகாது. ரீசார்ஜ் கார்டு மாதிரி. இயேசு கிறிஸ்துவை நாம் தேடுகிற ஒரு அனுபவம் ரீசார்ஜ் கார்டு மாதிரியா இருக்குது. அது நம்பிக்கை அல்ல. ஒரு சில பேரு ஏதாவது வியாதி வந்துருச்சுன்னா, பலவீனம் வந்துருச்சுன்னா, வீட்டுல ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, அவங்களுக்கு கொடுத்த வியாபாரத்துல வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கல் வந்துருச்சுன்னா உடனே ஏசப்பா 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 உங்க மேலதான் நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன். அது நம்பிக்கை அல்ல, அது நம்பிக்கை அல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நான் என்னைக்கும் உங்க கூட துணையா இருப்பேன், எப்பொழுதும் நான் உங்க கூட துணையா இருப்பேன். எப்போ? இந்த வசனத்தை பாருங்க, அருமையான ஒரு வசனம். ஆண்டவர் எப்போ ஒரு மனுஷனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் துணையா இருப்பாருங்கிறத ஆதாரப்பூர்வமா நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். யோவான் சுவிசேஷத்தை திருப்பிக் கொள்ளலாம். யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
இயேசு அவனுக்கு உத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான்.
ம் ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார்,
அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம்.
நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். நாங்கள் அப்படிங்கிறது யாரு தெரியுமா? யார சொல்றாரு ஆண்டவர்? இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நாங்க வந்து அந்த மனுஷனோட வாசம் செய்வோம். நாங்கள் என்பது யாரை குறிக்கும்? பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் நாங்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அர்த்தமாயிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, நானும் என் பிதாவும் அந்த மனுஷனோட கூட வாசம் பண்ணுவோம். அதாவது வந்துட்டு போவோம்னு சொல்லல. நான் கூட என்ன செய்யறேன், வாரத்துல ஒரு நாள் உங்களை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல போயிடுறேன். ஆனா ஏசப்பா, எந்த மனிதன் ஏசப்பாவுடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறானோ ஆண்டவர் சொல்றாரு, நானும் என் பிதாவும் கூடவே இருந்து வழி நடத்துவோம், எங்க போனாலும் கூட இருப்போம். இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கை? இன்னைக்கு நம்பிக்கை நம்பிக்கை என்று சொல்லி நடந்துட்டு போக நான் விரும்பல. ஆழமா நான் சொல்லுகிறேன், எவன் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கிறானோ அவன் கர்த்தரை தன்னுடைய துணையாக கொண்டிருக்கிறான். அந்த துணை என்ன தெரியுமா செய்யும்? அவனை நித்தமும் பாக்கியவானாய் நடத்தும். யோசேப்பு கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்திருந்தான். அந்த நம்பிக்கை கீழ்ப்படிதலோடு கூட இருந்தபடியினால மட்டும்தான் பரிசுத்த குலைச்சலான ஒரு வாழ்வு வந்த போதிலும், சமயம் கிடைத்த போதிலும், ஹல்லேலூயா ஹல்லேலூயா, சமயம் கிடைக்காத போது நான் பரிசுத்தவானா இருக்கிறேன். நோ, சமயம் கிடைக்காத போது ஆண்டவரே நான் உமக்காக வாழ்றேன் இல்ல. எப்ப நீ சமயம் கிடைச்சும் உன் பரிசுத்த குலைச்சலான வாழ்க்கைக்குள்ள கடந்து போக ஒரு சமயம் கிடைச்சும், கேட் ஓபன் பண்ணி பிசாசு கொடுத்தும் நீ அந்த கேட்டுக்குள்ள போகலைனா, அந்த இருளுக்குள்ள போகலைனா, அந்த இருளான காரியத்தை பார்க்கலைனா, அந்த இருளான காரியத்தை கேட்கலைனா, அந்த இருளான காரியத்தை சிந்திக்கலைனா, அதுதான்டா கீழ்ப்படிதல். நீ பாக்கியவான். யோசேப்பு செய்வதெல்லாம் வாய்த்தது. ஜெயிலுக்குள்ள தூக்கி போட்டாங்க. பிரதர் நீங்க கேட்கலாம், ஏன் பிரதர் ஜெயில போட்டாங்க பிரதர், அவன் செஞ்சதெல்லாம் வாய்க்குங்கிறீங்க, ஏன் ஜெயில போட்டாங்கன்னா, ஜெயிலையும் வந்து ஆர்டர் காமிச்சாரு, அவனோடு கூட கர்த்தர் இருப்பேன் என்பதை குறித்து. பொய் சாட்சி கலங்கவே இல்லை. பொய் சாட்சி வந்தபோது யோசேப்பு கலங்கவே இல்லை. உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வேதம் சொல்கிறது. எங்க துணை வந்து நிக்கிறது பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் யாருக்கு துணையா இருப்பேன்? உத்தமனுக்கு கர்த்தர் துணையா இருப்பார். இன்னைக்கு நமக்கு துணை தாங்க வேணும். இன்னைக்கு இந்த கா அதாவது அந்த காலத்திலேயே ஒரு துணை வேணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு ஒரு துணை வேணும் கண்டிப்பா. இன்னைக்கு இந்த துணை வந்து சரியில்லாததுதாங்க காரணம். பெரிய விஷயம். ஒரு சில பேர் வந்து துணை வேணும், துணை வேணும், துணை வேணும்னு உலக பிரகாரமா தேடிக்கொள்ளுகிறார்கள். அந்த துணை எப்படி தெரியுமா இருக்குது? ஓநாய் கூட்டத்தை சேர்ந்த துணையை போல இருக்கிறது. அந்த துணை ஒருவேளை நரி கூட்டத்தை போல சேர்ந்த சேர்ந்தது போல இருக்கு. நல்ல துணை எப்பவுமே சகிக்கும் நிறைய விஷயங்களை. இன்னைக்கு நான் ஏதாவது யோசிப்பேன், நான் பரிசுத்தமா இல்லாததை என் தேவன் துணையாயிருந்து சகித்துக் கொண்டிருக்கிறார்.
என் வாலிப நாட்களில் நான் செய்த பாவத்தை என் தேவன் துணையாயிருந்தும் சகித்துக் கொண்டாரே. எந்த உறவு சகிக்கும்? ஆனா என் இயேசு சகித்தார் என் பாவத்தை. என் இயேசு என்னுடைய பாவங்களை சுமப்பது மாத்திரமல்ல, சகித்து வாழ்வது ரொம்ப கஷ்டம். ஆமாவா இல்லைங்களா? சுமப்பது என்பது வேறு, சகித்து ஒரே ஒரு வீட்டுக்குள்ள ஐயோ பரவாயில்ல என் கணவர் என் பொண்டாட்டி என்னுடைய பிள்ளைன்னு சொல்லி சகிப்புத்தன்மையோட வாழ்றது ரொம்பவும் கஷ்டம். கொடுமையிலையும் கொடுமை, நரகத்துல வாழுகிற கொடுமையா இருக்கும். அந்த சகிப்பு என் இயேசு இதோ எனக்காக அனுபவித்தார் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுதான் துணை. அந்த துணை என்னை விட்டு போகவே இல்லை. இன்னைக்கு அந்த துணை நீங்க பெற்றுக்கொள்ளணும் பிரியமான ஜனமே. தன் தேவனாகிய கர்த்தர் மீது நம்பிக்கையை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்னைக்கு வாக்குத்தத்தம் அதுதான். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லி வெளியே அனுப்ப விரும்புறேன். உங்க நம்பிக்கை ஏசப்பா மேல கீழ்ப்படிதலோடு இருக்கணும். கற்றுக்குங்க. நான் வெறுமையா நான் நம்புறேன் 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 வேண்டாங்க. அந்த நம்பிக்கை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியத்தை உங்களை செய்துவிட தூண்டிவிடும். நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அது வந்து ஆண்டவரை துக்கப்படுத்திடும். அந்த நம்பிக்கை வேண்டாம் நமக்கு. என்ன நம்பிக்கை வேணும் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையை நான் வாசிச்சு வசனத்துக்கு கீழ்ப்படிவேன். அதுதான் எனக்கு நம்பிக்கை. ஹல்லேலூயா.